அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதரை சிந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து கந்தர் அனுபூதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இப்பொழுது பார்க்கின்ற பாடல் நாற்பதாவது பாடல். இந்த பாடலை படித்தால் வினை ஓடிவிடும் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. எப்பொழுதும் நாம் வேலையும் மயிலையும் முருகப்பெருமானையும் மறவாமல் இருப்பதற்கு இப்பாடல் உதவியாக இருக்கும். எனவே பாடலை பார்ப்போம். வினையோட விடும் கதிர்வேல் மறவேன், வினையோட விடும் கதிர்வேல் மறவேன், மனையோட இயங்கிய மயங்கிடவு, மனையோடு இயங்கிய மயங்கிடவு, சுனையோடு அருவித் துறையோடு பசுந்தினையோடு இதனோடு திரிந்தவனே என்று நிறைவு செய்கிறார். சுனையோடுனா வள்ளி மலையில் சுனைகளிடத்தில் காத்து வந்த வள்ளி பிராட்டியினுடைய அம்மையை பின்தொடர்ந்த நிகழ்வையும், அருவித்துறையோடு மலை அருவிகள் விழுமிடத்தில், பசும் திணையோடு பசும் நிறம் கொண்ட திணைப்புணத்து பரண் அமைத்திருப்பாங்க. இதனோடுனா பரண் பரண் அமைத்து அந்த இடத்துல கிளி விரட்டுவாங்க. அந்த நிகழ்வையும் அவர் சொல்லுகிறார். திரிந்தவனே அப்படின்னா வள்ளி பிராட்டி பின்பாக காதல் செய்து திரிந்த நிகழ்வும், வள்ளி பிராட்டியை மன அருள் செய்யும் பொருட்டு அன்னையை சுற்றி திரிந்த பெருமானே, அன்னையின் பின் சுற்றி திரிந்த பெருமானே, வினை ஓட விடும் ஆன்மாக்களின் இரு வினைகளையும் ஓட செய்கின்ற அந்த முருகப்பெருமானே, கதிர்வேல் மறவேன், ஞான ஒளி வீசுகின்ற வேலாயுதத்தை ஒரு காலமும் நான் மறக்க மாட்டேன். மனையோடு இயங்கிய மயங்கிடவோ, இல்வாழ்வை கல மயங்கி நான் அழியலாமா என்று கேட்கிறார். வள்ளிமலை சாரலில் உள்ள சுனையிடத்தில் அருவி இடத்தும் பசுமையான திணைப்புணத்திலும் வள்ளி பிராட்டி அம்மையார் நின்று கொண்டு கவன் வீசி பரணம் பரணமைத்து அலைந்து, முருகா இரு வினைகளையும் ஒழிக்கும் பேராற்றல் மிக்க ஞான சுடர் வீசும் வேலாயுதத்தை மறக்காதவனாகிய நான் சம் சம்சார பந்தத்தோடு கலந்து கொண்டு மயங்கி மயங்கி உழ்வது உனக்கு தகுந்தானா என்று அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார். அதாவது இந்த பாடல் முழுவதுமே இந்த சம்சார பந்தத்தில் மாட்டிக்கொண்டு அதில் அவதிப்படுகின்ற நிலைமையை நீ பார்த்து கொண்டிருக்கிறாயே, எப்பொழுது என்னுடைய வினைகளை எல்லாம் கழித்து உன் பக்கம் என்னை இழுத்து இழுத்து கொள்வாய் என்று சரிப்படுத்திக் கொள்வாய், இழுத்து சரிப்படுத்தி என்னையும் உன்னுடைய பிள்ளையாக அரவணைத்து எனக்கு வாழ்வளிப்பாய் என்று புலம்புகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சந்திப்போம். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.